இதுதான் நம்ம வயல். இதுக்கு முன்னே பார்த்துருப்பீங்க எப்படி இருந்ததுன்ட்டு. இப்போ இது வந்து முதல்ல ஒரு ரோட்டோவேட்டரில் ஒரு 2 சால் ஓட்டியிருக்கோம். ஓட்டிட்டு நேற்று 9 கலப்பில் போட்டு ஓட்டினது. பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ சைஸ். இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருந்தால் இது வந்து கேழ்வரகு செய்ய முடியாது. ஆனால் கேழ்வரகு செய்யணுன்றது தான் இப்போது. அதாவது ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. இதில் வந்து நெல் தான் அதிகமாக விளையும். இந்த ஏரியாவை பாருங்களேன், சுற்றி கிட்டத்தட்ட ஒரு 30-40 ஏக்கர் ஃபுல்லாக வந்து நெல் வயல் தான் இது. இது ஒரு களிமண் கலந்த ஒரு பூமி. இதை இன்னும் கொஞ்சம் பவுட்ரு மாதிரி ஆகணும். அட்லீஸ்ட் இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம செய்ய முடியும். இப்போ பார்ப்போம். இந்த பக்கத்து வயலில் பாருங்களேன், இது இன்னும் ஒரு 10-15 நாளில் அறுவடைக்கு வரதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. எல்லாம் ஒரு அரை விளைச்சல் முக்கால் விளைச்சல்னு இருக்குது பார்த்திங்கன்னா. இப்போ இந்த இதை வந்து மறுபடியும் வந்து ஒரு ரோட்டை வெட்டுறதை வச்சு கொஞ்சம் பவுட்ரு மாதிரி பண்ணிவிட்டு கேழ்வரகு நடலாம் அப்படின்றது பிளான். ஒரு நியர் ஒரு 43 to 50 cent இருக்கும் வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம், மறுபடியும் ஒரு அப்டேட் பண்ணுறேன்.